வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை நம்ம பார்க்க போறோம். பாரத பிரதமர் மோடி அவர்கள் இன்னைக்கு கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடக்கக்கூடிய ஆடி திருவாதிரை திருவிழால வந்து பார்ட்டிசிபேட் வந்து பண்ணியிருக்காரு. ராஜேந்திர சோழன், கங்கை கொண்ட சோழபுரத்தை கட்டிய ராஜேந்திர சோழன் அவர்களுடைய நினைவு நாணயத்தை பிரைம் மினிஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. காசியிலிருந்து கொண்டு வரப்பட்ட கங்கை நீர் இருக்கு பார்த்தீங்களா, அதை கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கக்கூடிய பிரகதீஸ்வரருக்கு மகா அபிஷேகம் செய்திருக்கிறாரு பிரைம் மினிஸ்டர் மோடி. சாமி தரிசனத்தை முடித்த பிறகு மூன்று நிமிடங்கள் அந்த கோவில் வளாகத்தில் அமர்ந்து தியானம் செஞ்சிருக்காரு பிரைம் மினிஸ்டர் மோடி. பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு அரியலூர் மாவட்ட மக்கள் பயங்கரமான ஒரு welcome கொடுத்திருக்காங்க. பிரைம் மினிஸ்டரை welcome பண்ணி பேனர்கள் அடிக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா, அதுல ரொம்ப பிடிச்ச பேனர் என்ன தெரியுமா? நரேந்திர மோடி அவர்களை நரேந்திர மோடி அப்படின்னு குறிப்பிடாம நரேந்திர சோழனே வருக அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைகளை பயன்படுத்தியிருந்தாங்க. பாஜகவுடைய பேனரு, பொதுமக்கள் சார்பாக வைக்கப்பட்ட பேனரு எல்லாத்துலையும் நரேந்திர சோழனே வருக அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருந்துச்சு. அது கொஞ்சம் ஸ்பெஷலாக இருந்துச்சு. இது எல்லாத்தையும் தாண்டி அண்ணாமலை இருக்கார்ல, பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள்ட்ட மிக முக்கியமாக இரண்டு கோரிக்கைகளை முன் வச்சிருக்காரு. அரியலூர் மாவட்ட மக்கள் சார்பாக முக்கியமாக இரண்டு கோரிக்கைகளை முன் வச்சிருக்காரு. முதல் கோரிக்கை என்ன தெரியுமா? கங்கை கொண்ட சோழபுரம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கங்கை கொண்ட சோழபுரம் அந்த கோவிலுடைய மதில் சுவர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மதில் சுவரில் இருக்கக்கூடிய சில கற்களை உடைத்து தான் பிரிட்டிஷ் என்ன பண்ணானுங்க அப்படின்னா கல்லணையில சில ரிப்பேர் ஒர்க்கை வந்து பார்த்துருக்காங்க. அப்போ அந்த மதில் சுவர் இன்னும் சில டேமேஜ் வந்து இருக்கு, ஏன்னா உடச்சி தானே அங்கே ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. பிரைம் மினிஸ்டர்கிட்ட அண்ணாமலை என்ன கோரிக்கை முன் வச்சிருக்காருன்னா, அந்த மதில் சுவர்களை வந்து சீரமைக்க, அதை இன்னும் பிரம்மாண்டமாக கட்ட சென்டர் கவர்மெண்ட் களமிறங்கணும் அப்படிங்கிற ஒரு டிமாண்டை முன் வச்சிருக்காரு. ரெண்டாவது டிமாண்ட் என்ன அப்படின்னா, கங்கை கொண்ட சோழபுரம் வளாகத்துல ராஜேந்திர சோழன் அவர்களுடைய முழு உருவ சிலை வந்து அமைக்கப்படணும் அப்படிங்கிறத அண்ணாமலை பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள்ட்ட கோரிக்கையாக முன் வச்சிருக்காரு. டெஃபினட்டா மோடி அவர்களும் இதை செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக தெரிவித்ததாக சில செய்திகளை பார்க்க முடியுது. அடுத்து டிபேட் என்ன தெரியுமா? தங்கம் தென்னரசு இருக்கார நிதி அமைச்சர், நிதி அமைச்சர் நேற்று பிரைம் மினிஸ்டருடைய வருகை குறித்து என்ன சொல்லியிருந்தார் தெரியுமா? கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடக்கக்கூடிய ஆடி திருவாதிரை திருவிழால பிரைம் மினிஸ்டர் கலந்து கொள்வது தமிழ்நாட்டுக்கு பெருமை அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. உடனே தவெக இருக்காங்க பார்த்தீங்களா, தாவேக்காவுடைய கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மோடி கலந்துக்கிறதுனால எங்களுக்கு பெருமை கிடையாது, இந்த மண்ணில் மோடி இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறது மோடிக்கு தான் பெருமை அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிருக்காரு. நார்மலாக பாரத பிரதமர் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடு நம்பர் ஒன் ரேங்கிங்ல இருக்கக்கூடிய வேர்ல்டு லீடர். அவர் ஒரு இடத்துக்கு போறாரு, அந்த இடத்த பத்தி பதிவு போடுறாரு அப்படின்னா வேர்ல்டு வைடு அது ரீச் ஆகும். அப்போ டூரிசம் டெவலப் ஆகிறதுல இருந்து ஆரம்பிச்சு இந்த கங்கை கொண்ட சோழபுரம் குறித்து இன்னும் வேர்ல்டு வைடு இது தெரியும், இந்தியாவோட இது நின்றாது.
கங்கை கொண்ட சோழபுரத்தை பற்றி தமிழகத்தை ஆண்ட ஆட்சியாளர்கள் இது இன்னும் அதை வந்து மற்ற ஸ்டேட்ஸுக்கே கொண்டு போல இதனுடைய பெருமைகளை. மோடி பார்த்தீங்க அப்படின்னா மாநிலங்கள் எல்லாத்தையும் தாண்டி வெளிநாடுகளுக்கு இதை வந்து கொண்டு போறாரு. ஒரு பதிவு டெஃபினட்டாக போடுவார் கங்கை கொண்ட சோழபுரம் குறித்து. வேர்ல்டு வைடு அது வந்து ரீச் ஆகும். அப்போது தமிழகத்துக்கு அது பெருமை தானே தேடி கொடுக்குது. அப்போது பிரைம் மினிஸ்டருடைய தமிழக வருகை ஆடி திருவாதிரை திருவிழாவில் கலந்துக்கிறது தமிழகத்திற்கு தான் பெருமை அப்படிங்கிறத நானும் ஒரு தடவை சொல்லிட்டு அடுத்த டிபேட் என்ன அப்படின்னா, நேற்று தூத்துக்குடியில் நடந்த அரசு நிகழ்ச்சியில் பிரைம் மினிஸ்டருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா டிஆர்பி ராஜா வந்து நிற்கக்கூடிய புகைப்படம் வைரலாக ஷேர் ஆகுது. என்ன டிஆர்பி ராஜா மோடி அவர்களுடைய பவுன்சர் மாதிரி நிற்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. எதுக்காக பாஜகவினர் இப்படி கலாய்க்கிறாங்க அப்படின்னா, ஏன்னா டிஆர்பி ராஜா அவர்கள் கடந்த காலத்தில் திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது பல வாட்டி கோ பேக் மோடி அப்படிங்கிறது, கெட் அவுட் மோடி அப்படிங்கிறது, இது மாதிரியான பதிவுகள்லாம் போட்டிருக்காரு. அப்போ கோ பேக் மோடியிலிருந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டிங் பிகைண்ட் மோடி அப்படிங்கிற லெவலுக்கு வந்திருக்காரு. இந்த திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது கோ பேக் மோடி சொன்னாங்கல்ல, அது மாதிரி இப்போ வந்து ஒரு வார்த்தையை சொல்ல முடியுமா அவங்கனால? முடியவே முடியாது. அதுதான் மோடியுடைய பவரு, அவர் இருக்கக்கூடிய பிரதமர் பதவிக்கான பவர் அதுதான். எதிர்கட்சியாக இருக்கும்போது என்ன வேணாலும் பேசலாம், ஆளுங்கட்சியாக வரும்போது இது மாதிரி ஒரு வார்த்தை போட முடியுமா அவங்கனால அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் பதிவுகள் போட இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.